வந்து தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வுகள் சங்கம் அவங்க மூலமாக அதை வந்து நம்ம பண்ணுறோம். முக்கியமாக கலீல் பாஷா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏனென்றால் அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இதனை முன்னெடுத்துட்டு செல்றாரு. நம்ம வந்து ஒரு ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து குறைஞ்சவங்க கிடையாது. டெல்லிக்காரனே பண்ணுறா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாணவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமை காலை பத்து மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், இடம் ராஜரத்தினம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அடுத்த வாரம் புதன்கிழமை. தொடர்ந்து இருபது நாட்களாக இது போயிட்டு இருக்குது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம், எல்லாருமே வந்து அதாவது ஒரு அறவழி போராட்டம் தான். அவருடைய கருத்துக்களை அவருடைய எண்ணங்களை தெரிவிப்பதற்கான ஒரு விஷயமே தவிர மற்றபடி இங்கே வந்து வேற எதுவும் இல்லை. ஒரு முறை டிஎன்பிஎஸ்சி வந்து ஆமாம் தவறு நடந்திருக்குதுன்னு சொல்லி ரீஎக்ஸாம் வச்சாங்கன்னா இனிமேல் தவறு நடக்காது. வாய்மொழி அனுமதி இப்போ வாங்கியிருக்கிறோம், அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வாய்மொழி அனுமதி முந்தின நாள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமதி கொடுப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வெறும் இருபது இருபத்தஞ்சு பேருக்கு கோரிக்கைகள் நிறைவேறுகிறது என்றால் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி பேசணும்னா கண்டிப்பாக கோரிக்கைகள் நிறைவேறும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். High voltage scenes in Delhi as S S C aspirants protest over paper leak. வினாத்தாள் வெளியானது. நமக்கும் அதே தான், என்ன இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ லாஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன் நானும் ஒரு கையில் பஸ்ஸாக போயிருந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இது வந்து நம்ம அப்ளை பண்ண லெட்டர். ரிட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முந்தின நாள் தான் கொடுப்பாங்க. அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு வாய்மொழி அனுமதி. அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே வந்து போராட்டம் அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வர்கள் சங்கம் சென்னை போராட்டம் குரூப் ஃபோர் மறு தேர்வு ரீ எக்ஸாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது. அதாவது வந்து நம்முடைய கோரிக்கைகளில் முதல்ல நம்ம சொல்கிறது குரூப் ஃபோர் மறு தேர்வு. ஏன்னா கொஸ்டின் அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படிங்கிறத விட வினாத்தாள் நிறைய இடங்கள்ல முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. வினாக்கள் கஷ்டம், வினாக்கள் வந்து தவறாக இருக்குது, விடைகள் தவறாக இருக்குது, நிறைய இஷ்யூஸ். ஸோ அதனால் மறு தேர்வு அப்படிங்கிற கோரிக்கை. ரெண்டாவது குரூப் ஒன் குரூப் டூ தமிழில் எழுதினால் மட்டுமே பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கைகள். அதுபோக ஏஜ் ரிலாக்ஸேஷன் நிறையா வச்சுருக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு வாய்மொழி உத்தரவு, அதாவது வாய்மொழி அனுமதி. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துறதுக்கு முந்தின நாள் தான் ரிட்டனாக கொடுப்பாங்க. நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு கேட்டிருந்தோம். ஸோ ஒன் வீக் கழிச்சு அவங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்மொழி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. வாய்மொழி அனுமதி ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமை காலை பத்து மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், இடம் ராஜரத்தினம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அடுத்த வாரம் புதன்கிழமை ஒரு வாய்மொழி அனுமதி ரிட்டனாக வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் கொடுப்பாங்க. இது நார்மலாக நடக்கக்கூடிய நடைமுறை தான். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து நம்முடைய தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வுகள் சங்கம் அதன் தலைவர் திரு கலீல் பாஷா, ஸோ அவர் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நானும் போயிருந்தேன். நம்முடைய சென்னை நம்முடைய கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக முறையற்ற அப்புறம் அறிவுறுத்திய பாடத்தில் இல்லாத ஒரு சில விஷயங்கள். ஸோ முறையற்ற தேர்வு அப்படிங்கிறது முக்கியமாக வந்து இது பண்ணி நம்ம லெட்டர் கொடுத்துருந்தோம். அந்த லெட்டரில் வந்து நம்ம கேட்டது ராஜரத்னம் ஸ்டேடியமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டது ஒன்பதாம் தேதி இல்லைனா பத்தாம் தேதி நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கூப்பிட்டு பதிமூணாம் தேதி கொடுத்துருக்குறாங்க. பதிமூணாம் தேதி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்பதாம் தேதி இல்லைனா பத்தாம் தேதி சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கேட்டிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வேறு ஒரு சில போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்ததுனால. ஸோ லாஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன் நானும் ஒரு கையில் பஸ்ஸாக போயிருந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு இது வந்து நம்ம அப்ளை பண்ண லெட்டர் ரிட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முந்தின நாள் தான் கொடுப்பாங்க. அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு வாய்மொழி அனுமதி, வாய்மொழி அனுமதி தான். ஸோ இதுக்கு நடுவில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷனில் நிக நிறைய முறைகேடுகள், வினாத்தாள் அவுட் ஆகிறது, இர்ரெகுலாரிட்டிஸ், ஒரு லாஸ்ட் ஒரு டூ டென் டேஸாக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துருந்துச்சு. நேற்று வந்து மத்திய அமைச்சரே இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிடுறோம், பாதிக்கப்பட்ட இடங்களில் ரீ எக்ஸாம் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எஸ்எஸ்சி தலைவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. இது டெல்லியில் நடந்த போராட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா no transparency in S S C exam, postpone C H S V one T C S equality, நிறைய விஷயங்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து டெல்லியில் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. போராட்டம் நடத்தி தங்களுக்கு உண்டான நீதியை பெற்றிருக்கிறார்கள். அதுதான் நம்ம வந்து இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வரோம். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இது S S C aspirants protest, S S C aspirants protest. So அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறாங்க. இது எல்லாமே எஸ்எஸ்சி தொடர்பான போராட்டம் கடந்த ஒரு பத்து நாட்களாக நடந்தது. நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள் கூட வந்து இதை வந்து சொல்லியிருந்தார். Why are S S C students protest in Jantar Mantar சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலாக கவர் பண்ணியிருக்கிறாங்க. S S C aspirants protest in Delhi. So நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுக்கு உண்டான நீதியையும் பெற்றிருக்கிறார்கள். High voltage scenes in Delhi as S S C aspirants protest over paper leak. வினாத்தாள் வெளியானது. நமக்கும் அதே தான், என்ன இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். எக்ஸாம் ஹாலில் ஸ்டூடெண்ட் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும்னு ரூல்ஸ் இருக்குது. பட் முன்னாடியே ஓப்பன் பண்ணி வந்திருக்குது. இதுவும் பேப்பர் லீக்கு, இதுவும் பேப்பர் லீக் தான். பட் நம்ம ஆட்கள் சொல்ல மாட்டாங்க, அதில் வேற ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடத்தி இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். அப்புறம் ஒரு போராட்டம் வந்து பாருங்கள், இருபது பேர் முப்பது பேர் நிற்பாங்க. அது நம்ம பிப்ரவரி எட்டாம் தேதி நடத்தின போராட்டம். இதுதான் நம்ம தமிழர்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் இடையே உண்டான வித்தியாசம். நம்ம வந்து நம்மளை குறைச்சி மதிப்பிடல. தமிழ்நாட்டில் பிப்ரவரி எட்டாம் தேதி இந்த குரூப் டூ ஏ தேர்வில் தமிழ் கஷ்டமாக ஆங்கிலம் ஈஸியாக கேட்டதுக்கு ஒரு போராட்டம் நடத்தியிருந்தோம் பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மார்ச் கரெக்டாக தெரியல. தமிழ் எழுத மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம குற்றச்சாட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் group two main examination paper திருத்தும் போது தமிழ் எழுதினவங்களுக்கு மதிப்பெண் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் எழுதினா மதிப்பெண் வழங்குவதில்லை மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படி ஒரு குற்றச்சாட்டு, முக்கியமான குற்றச்சாட்டை வச்சுருந்தோம். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாம் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதி நிறைய பேர் வந்து குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வைத்த கோரிக்கைகள். வெறும் இருபது இருபத்தஞ்சு பேருக்கு கோரிக்கைகள் நிறைவேறுகிறது என்றால் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி பேசணும்னா கண்டிப்பாக கோரிக்கைகள் நிறைவேறும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு several coaching centers and their faculty have joined students in the ongoing protest against alleged mismanagement in the S S C selection post phase thirteen exam. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் தேர்ட்டீன் எக்ஸாமில் முறைகேடு நடந்ததை சுட்டிக்காட்டி நிறைய coaching centers and their faculties வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள், நின்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸு. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா Neetu Singh, A prominent coaching institute educators like Neetu Singh have been actively involved in the protest. Neetu Singhங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்கல்ட்டி. அப்படி இருக்கும் பொழுது இதை நான் எதற்காக உங்களுக்கு காட்டுகிறேன் என்றால், கோச்சிங் சென்டர் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து மாணவர்களுக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அதுதான் நம்ம சொல்கிறோம். கோச்சிங் சென்டர் ஓனர்ஸ் வந்து ஒரு நாள் உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் மாணவர்களுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மாணவர்கள் மூலமாக தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாய்ப்பு வசதி எல்லாமே மாணவர்கள் மூலமாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஓப்பனாக அழைப்பு விடுக்கிறோம். இவர் வரணும், அவர் வரக்கூடாது, அவர் வர அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழைப்பை விடுக்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷனில் அவ்வளோ பெரிய எக்ஸாம், இந்தியா முழுவதும் நடந்த ஒரு எக்ஸாமில் கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, many coaching centers and their teachers have expressed dissatisfaction with S S C exam process. அந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் ப்ராசஸில் அவங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவு இல்லைன்னு சொல்லி கோச்சிங் சென்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமினேஷன்லேயே எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து சொல்கிறோம், அது நல்லா சரியில்லை சரியில்லை சொல்லிட்டு அனைவரும் சென்னை வந்து சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கலீல் பாஷா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்மொழி அனுமதி இப்போ வாங்கியிருக்கிறோம். அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, வாய்மொழி அனுமதி. முந்தின நாள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமதி கொடுப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு வினாத்தாள், விடைத்தாள், அப்புறமா வந்து ஆன்சர் கீ அவங்க கொடுக்கறதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளறுபடிகள் நடந்தது. நம்ம எஸ்எஸ்சி எக்ஸாமில் என்னென்ன இருக்குதோ அந்த எல்லா தவறுகளும் டிஎன்பிஎஸ்சிலையும் நடந்திருக்கிறது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை முன்னெடுக்கிறோம். கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் வந்து மாணவர்களுக்கு இதில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு முறை டிஎன்பிஎஸ்சி வந்து ஆமாம் தவறு நடந்திருக்குதுன்னு சொல்லி ரீஎக்ஸாம் வச்சாங்கன்னா இனிமேல் தவறு நடக்காது. ஏன்னா மாணவர்கள் மறுபடியும் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கே தெரியும், தவறு நடக்காது. அதற்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோச்சிங் சென்டர்ஸ் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து குறைஞ்சவங்க கிடையாது. டெல்லிக்காரனே பண்ணுறான் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாணவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இமேஜஸ்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறோம். இங்கே வந்து எந்த நேரத்திலையும் எந்த நேரத்திலையும் அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி தொடர்பான ஒரு விஷயம். அவங்க கொஸ்டினை ஒழுங்காக கேட்கணும், அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்கணும், அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும், வினாக்கள் கரெக்டாக இருக்கணும், விடைகள் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் வச்சு ஒரு எக்ஸாம் நடத்தி முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு அவங்களுடைய கன்சர்ன் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சிக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பண்ணுறோம். அரசாங்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அரசு அரசாங்கத்தில் எப்பவுமே கேட்டோம்னா டிஎன்பிஎஸ்சி தனிப்பட்ட அமைப்புன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் டிஎன்பி நீங்கள் டெல்லியில் நடந்த போராட்டம் கூட எஸ்எஸ்சி தலைவர் வந்து தான் கடைசி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார். அப்புறம் சென்ட்ரல் மினிஸ்டர் பேசினார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்காக நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறோம்.
முடிந்த அளவு கண்டிப்பாக உங்கள் ஆதரவை கொடுங்கள். இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து இருபது நாட்களாக இது போயிட்டு இருக்குது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம், எல்லாருமே வந்து அதாவது ஒரு அறவழி போராட்டம் தான். அவருடைய கருத்துக்களை அவருடைய எண்ணங்களை தெரிவிப்பதற்கான ஒரு விஷயமே தவிர மற்றபடி இங்கே வந்து வேறு எதுவும் இல்லை. சனி ஞாயிறு அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு போராட்டம் இருக்கிறதுனால புதன்கிழமை அவங்க பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, வாய்மொழி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். மாணவ மாணவிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். அண்ட் எல்லாருமே கேட்டுட்டு இருந்ததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ போடுறோம். மாணவர்கள் தங்கள் ஆதரவை கொடுங்கள். ஒரு கோச்சிங் சென்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் உங்களை உங்களுடைய மாணவர்களுக்காக உங்களுடைய மாணவிகளுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து நம்மகிட்ட படிக்கக்கூடிய, நீங்கள் ஆன்லைனாக இருந்தாலும் சரி ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே நீங்கள் இருக்கிறீங்க. நம்மள்கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து நம்ம வந்து செய்கிறோம். நம்ம கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. எஸ்எஸ்சி கேட்குறோம், நம்ம கேட்குறோம். தவறாக இருக்கிறது அதனால கேட்குறோம். சரியான ஒரு விஷயத்தை வந்து தப்பாக இருக்குன்னு நம்ம கேட்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். கோச்சிங் சென்டர் ஓனர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்ள வேண்டும். இது வந்து இந்த ஒரு முறை இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம் அப்படின்னா இனிமேல் தவறு நடக்காதபடி டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா அவர்களே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருத்திக் கொள்வார்கள். இது வந்து வெறுமனே இந்த தப்பெல்லாம் செய்யலை. இங்கே வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் தப்பாக கேட்கறது, தேசபக்தர் நவசக்தி எழுதுனது தப்பாக கேட்கறது, சிவகலை அகழாய்வு தப்பாக கேட்கறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் என்னடா கொஸ்டின் இவ்வளோ கேவலமாக கேட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கேட்க தோணுது. இருந்தாலும் மீண்டும் அவர்களே நமக்கு தேர்வு வைப்பார்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக அவர்களுடைய கன்சர்ன் நமக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம வந்து தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வுகள் சங்கம் அவங்க மூலமாக அதை வந்து நம்ம பண்ணுறோம். முக்கியமாக கலீல் பாஷா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏனென்றால் அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இதனை முன்னெடுத்துட்டு செல்றாரு. பெர்மிஷன் வாங்க போகும்போது கூட போனோமே தவிர இன்றைக்கி என்னால் கூட போக முடியல. அவர் போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து வாய்மொழி அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. தயவு செய்து எல்லாரும் கலந்துக்கோங்க. நன்றி.